இந்த ஒரு வீடியோவில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் தற்போதைக்கு உங்களுக்கு தெரிய போகுதுங்க. முதல் விஷயம் என்னன்னா, இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு போய் அந்த நாட்டோட சிட்டிசன்ஷிப் எடுத்துட்டு தங்குறவர்களோட எண்ணிக்கை அதிகமாகியிருக்கு அப்படின்னு சொல்லி பாரிஸ்ல இருக்கிற ஒரு நிறுவனம் சொல்லியிருக்காங்க சார். முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேலை செய்யறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஒர்க் வீசால தான் போறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் அங்கேயே வந்து செட்டில் ஆகிறதுக்கு தேவையான கிரீன் கார்டுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல மாத்திரம் ஒன்றரை லட்சம் இந்தியர்கள் அந்த மாதிரி வெளில போய் வெளிநாட்டு சிட்டிசன்களா மாறி இருக்கிறாங்க. மேபி அவங்களுக்கு டியூஎல் சிட்டிசன்ஷிப் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்த இடத்துல வந்து மெக்சிகோ மக்கள் இருக்கிறாங்க. அங்கிருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் மக்கள் வந்து அங்கிருந்து வெளில வந்து வேற நாடுகள்ல சிட்டிசன்களா மாறி இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல பிலிப்பைன்ஸ் இருக்கு. சைனா வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார். நம்ம ஊர்ல இருக்கிறத வெளிநாட்டுக்கு போனா மதிப்புன்றதுனா நம்ம ஊர்ல சொல்லிட்டு இருக்கிற விஷயம். அது ஒரு பக்கம் இருக்க, சுவிஸ் வங்கிகள்ல வந்து இந்தியர்கள் கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ஓப்பன் சீக்ரெட். நாங்க அதை திருப்பி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு இருக்கிற கவர்மெண்ட் சொல்லிட்டு நிறைய நடவடிக்கைகள் எடுத்ததன் காரணமா அந்த டெபாசிட் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தற்போதைக்கு குறைஞ்சிருக்கு. அங்கிருந்து டெபாசிட் எடுத்து மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டுகள்ல மாத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டை இந்தியர்கள் சுவிஸ் பேங்க்ஸ்ல இருந்து எடுத்துட்டாங்க. Two thousand six, two thousand eleven, two thousand தேர்ட்டீன்ல இந்த டெபாசிட்டுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ ரொம்பவும் அதிகமாக குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க சார். அடுத்து இந்தியா சைனா பார்டர்ல ஒரு பதற்றம் நிலவிட்டு இருக்கு. ரெண்டு நாடுகளுமே எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம கூடுதலா ஒரு மூவாயிரம் வீரர்களை எல்லை பக்கம் இறக்கி இருக்காங்க. சிக்கிம், பூட்டான், திபெத் இந்த ஒரு எல்லைகள் சேர்ற பகுதி இருக்கு இல்லையா, அந்த பொது பகுதி யாருக்கு அப்படின்றதான் பிரச்சனையா இருக்கு. ரொம்ப காலமாவே இந்த ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம மானசரோவர்ல வந்து ரிலீஜியஸ் டூரிசம் போன மக்களை வந்து சீனா அலோவ் பண்ணல. அப்பயே வந்து ஒரு விதமான பதற்றம் அந்த ஒரு எல்லையில நிலவுச்சு. அந்த ஒரு பகுதி யாருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி அப்பிருந்தே இருக்கு. ஆனா இப்போதைக்கு ஒரு போர் மூழும் சூழ்நிலை இருக்கு. ஏன்னா டெல்லியில வந்து ராணுவ தளபதி வந்து அவசர கூட்டத்துக்கு உடனடியாக எல்லாத்தையுமே கூப்பிட்டுருக்காரு. இதுக்கு மேல தேவையான விஷயங்கள் தெரிய வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.
தமிழர்களை தமிழர் தான் ஆளணுங்கிறதும் கரெக்டு, தமிழர்களை தமிழர்கள் ஆளக்கூடாது அப்படிங்கிறதும் கரெக்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும்னு சொல்கிறேன்னு என் நண்பன் தான், ரஜினிகாந்தும் என் நண்பர். நான் என்ன சொல்கிறேன், என் நண்பர்கள் யார் வேணாலும் ஆளட்டும், நான் ஒத்துழைப்பேன்.